திருநெல்வாயில் அரத்துறையில் சில நாள் தங்கியிருந்த சம்பந்தருக்கு சீர்காழியில் வீற்றிருக்கும் இறைவர் தோணியப்பர் பெரிய நாயகியை காண ஏக்கம் கொண்டார். திருவரத்துறை பெருமானை வணங்கிவிட்டு முத்து பல்லக்கில் ஏறி அமர்ந்த சம்பந்தர் அரஹர என்ற அடியார்களின் முழக்கத்தோடு புறப்பட்டார். செல்லும் வழியில் பல திருத்தலங்களை வழிபட்டுச் சென்றார். சண்டீச நாயனார் அவதரித்த செஞ்ஞலூர் திருப்பதியை அடைந்தார். சம்பந்தரை வரவேற்ற அவ்வூர் மறையவர்கள் தங்களது சண்டீச நாயனாரே மீண்டும் பிறப்பெடுத்து வந்தது போல் நினைந்து ஆனந்த கண்ணீரில் கூத்தாடினர். பிள்ளையார் அவ்வூர் கோவிலை வலம் வந்து தலைமேல் கைகளை குவித்து சிவபெருமானை வணங்கினார். சீரும் சிறப்பும் கொண்டு திகழும் செஞ்ஞலூரில் திருக்கோவில் கொண்டு விளங்கும் ஈசனே, தானாக சுரந்து வரும் பசுவின் பாலை சிவலிங்க திருமேனிக்கு விசார சர்மர் என்னும் பாலகன் அபிஷேகம் செய்தார். அதன் உண்மையை உணராது அபிடேகத்திற்காக வைத்திருந்த பால் குடத்தை தனது கால்களால் இடறினார் அவர் தந்தை. அதைக் கண்டு வெகுண்ட விசார சர்மர் கோல் கொண்டு எறிய அது மழுவாய் மாறி அவரது தந்தையின் கால்களை வெட்டி வீழ்த்தியதாம். விசார சர்மர் பக்தியை பாராட்டி சிவபெருமான் அவருக்கு சிவகணத் தலைவராகவும் சண்டீச பதவியையும் கொடுத்தது ஏனோ?
பீரடைந்த பாலதாட்ட பேணாதவன் தாதை பீரடைந்த பாலதாட்ட பேணாதவன் தாதை வேரடைந்து பாய்ந்த தாளை வேர்த்தடிந்தான் தனக்கு வேரடைந்து பாய்ந்த தாளை வேர்த்தடிந்தான் தனக்கு வேரடைந்து பாய்ந்த தாளை வேர்த்தடிந்தான் தனக்கு. தாரடைந்த மாலை சூட்டி தாரடைந்த மாலை சூட்டி தலைமை வகுத்ததென்னே தாரடைந்த மாலை சூட்டி தலைமை வகுத்ததென்னே சீரடைந்த கோயில் சீரடைந்த கோயில் மல்கு சேய்ஞலூர் மேயவனே. சீரடைந்த கோயில் மல்கு சேய்ஞலூர் மேயவனே.
மீண்டும் பயணத்தை தொடங்கிய பிள்ளையார் மேலும் பல திருத்தலங்களை தரிசித்துவிட்டு சீர்காழியை அடைந்தார். அவர் செல்லும் வழியில் கொடிகளும் மகரத் தோரணங்களும் வாழை மரங்களும் அலங்கரிக்கப்பட்ட விளக்குகளும் வாசனை பொடிகளும் வாழ்த்துளிகளும் அவரை வரவேற்றன. நெடுநாள் பிரிந்திருந்த தோணியப்பரை விழுந்து வணங்க சம்பந்தரின் கண்களில் ஆனந்தக் கண்ணீர் பெருகியது. தமது மாளிகைக்குள் வந்து சேர்ந்த பிள்ளையாருக்கு அவரது தாயார் பகவதியார் திருநீற்று காப்பிட்டு பாராட்ட தாய்க்கு அருள் புரிந்து மாளிகைக்குள் புகுந்தார்.